அன்பு உறவுகளே, பெங்களூர் கத்திரிக்காய், சீமா கத்திரிக்காய், சவ் சவ்னு பல பெயர்கள் இருக்கும் இந்த காய்க்கு. நோய் எதிர்ப்பு சக்தி நிறையவே இருக்கும். இன்றைக்கி சவ் சவ் சாம்பார் வைக்கிறதும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கருவில் வளரும் குழந்தைக்கு தேவையான ஃபோலேட் என்னும் சத்தை இந்த பெங்களூர் கத்திரிக்காய் அளிக்கிறது. கருவில் உள்ள குழந்தையோட மூளை மற்றும் தண்டு வடம் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது இந்த காய்கறி. மேலும் சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துகிறது. குடல் ஆரோக்கியமும் மேம்படுகிறது. இந்த சவ் சவ்வில் நாம் சாப்பிடும்பொழுது பருப்பு, துவரம்பருப்பு நல்லா கழுவிட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு குக்கரில் மஞ்சள் தூள், சிட்டிகை எண்ணெய், ரெண்டு பல்லு பூண்டு தோலை உரித்து போட்டு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு போட்டு தாளிச்சிட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிட்டு தக்காளியும் நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க சவ் சவ் காயை நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் திட்டமாக மிளகாய்த்தூள், உப்பு, தண்ணி விட்டு வேக வச்சு வேக வச்ச பருப்பில் எடுத்து கொட்டி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இறக்கும்போது புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி ஊற்றிட்டேன். பெருங்காயத்தூள் போட்டு இறக்கிட்டேன்.
கருவேப்பிலை.
கொத்தமல்லியும் போட்டு இறக்கிடுங்க. சூப்பரான சாம்பார் ரெடி.